قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் கக்கத்து காத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புக்கினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். நாம் பின்பற்றி வாழக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் அல்லாஹ் சொல்ல வேண்டும், இல்லை என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல வேண்டும், அதுதான் மார்க்கம். இப்போ அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லாத பலவிதமான செய்திகளை எல்லாம் நாம் இஸ்லாமிய சமுதாயத்தில் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். குறிப்பாக நம்ம சமுதாயத்தில் வந்து இந்த பேயின்னு ஒன்று இருக்குது, நம்ம மக்கள் நம்புறாங்க. இந்த பேய் இருக்குதா? பேய் இருக்கிறதுக்கு என்ன ஆதாரங்கள் இருக்கு? எந்த அடிப்படையில் இந்த பேயை நம்புகிறாங்க என்று பார்த்தோம்னா, நம்ம தமிழகத்தில் பரவலாக இருக்கக்கூடிய இந்த ஏர்வாடி, நாகூர், ஆத்தங்கர பள்ளிவாசல், இங்கெல்லாம் பேய் ஆடுறாங்க. இந்த பேய் ஆடுறதை பார்த்துட்டு பேய் இருக்கு அப்படிங்கிறத நம்ம சமுதாயத்தில் நம்பக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இப்போ இந்த இஸ்லாமிய அடிப்படையில் பேயை பற்றி எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்குதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில சகாபாக்களை பற்றி, சகாபாக்கள்கிட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேயை பற்றி சொன்னார்களா? எந்த ஹதீஸிலாவது பேயை பற்றி இடம் பெற்றிருக்குதா? இல்லை திருமறை குரான்ல பேயை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறான்னு பார்த்தா எந்த இடத்துலையுமே இல்லை. அல்லாஹ் சொல்றான், மனிதர்களையும் ஜின்னுகளையும் நாம் படைத்தோம், தன்னை வணங்குவதற்காக படைத்தோம் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த மனிதர்களும் ஜின்னுகள் தான் இந்த உலகத்துல இருக்குது. ஜின்னிலே கெட்ட ஜின்னு தான் சைத்தான். சைத்தான் என்று தனியா ஒரு படைப்பு இல்லை. ஜின்னு வர்க்கங்கள்ல கெட்ட ஜின்னு தான் சைத்தான். அப்ப மனிதர்களும் ஜின்னுகளை தவிர எந்த ஒரு இதுவும் படைக்கப்படவில்லை அப்படின்னு அல்லாஹ் குரான்ல சொல்றான். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் கூட இது சம்பந்தமா எந்த இடத்துலயுமே பேய் இருக்குது, அதை பார்த்து நடந்துக்கங்க, அங்க போனாங்க பைய பார்த்தோம், இங்க பார்த்தோம் பேயை பார்த்தோம்ன்றெல்லாம் எந்த இடத்துல இடம் பெறல. இதை எதை வச்சு நம்ம சொல்றோம்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதன் இறந்துட்டான்னா அவனை கொண்டு அடக்கம் பண்றாங்க. நமக்கெல்லாம் தெரியும், கொண்டு அடக்கம் பண்றோம். அடக்கம் பண்ணக்கூடிய நேரத்துல அடக்கம் பண்ணி நம்ம திரும்பி வர்றோமே, திரும்பி வரக்கூடிய நேரத்துல அந்த ஜனாசா இருக்கிற இறந்த ஜனாசா மனிதர்கள் திரும்பி நடந்து போற செருப்பு சத்தத்தை கேட்கும். நபிகள் நாயகம்லாம் சொல்றாங்க, எங்க கபூர் ஸ்தானத்தை கேட்கும், கபூருக்கு கேட்கும். கொஞ்ச நேரத்துல முன்கர் நக்கீர் என்று சொல்லக்கூடிய இரண்டு வானவர்கள் வருவார்கள். வந்து அந்த மையத்தை இருந்து உட்கார வச்சு, மன்த ரப்புக்க, உன்னுடைய ரப்பு யாரு அப்படின்னு கேட்பாங்க. நல்ல மனிதனாக இருந்தா என்னுடைய ரப்பு அல்லாஹ் என்று சொல்லுவார். மன்த நபியுக்க, உங்களுடைய நபி யாரு அப்படின்னு கேட்பாங்க. எங்களுடைய நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. உங்களுடைய வேதம் என்ன அப்படின்னு கேட்ட உடனே எங்களுடைய வேதம் திருமறை குர்ஆன் அப்படின்னு நல்ல அடியார் சொல்லுவார். அப்ப அந்த முன்கர் நக்கீர் என்று சொல்லக்கூடிய வானவர் சொல்லுவாரு, நாங்க கேட்ட கேள்வி நீங்க பதில் சொல்லிட்ட உனக்கு சொர்க்க நிச்சயமாக்கிருச்சு, நீ தூங்கு. எப்படி தூங்கு? புது மாப்பிள்ளை தூங்கும் போதோடு தூங்கு. எப்ப வரைக்கும் தூங்கு? மறுமை நாள் வரைக்கும் தூங்கு என்று அந்த வானவர்கள் சொல்லுவதாக அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்ப நல்ல அடியார் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அவர் தூங்குறார். எப்ப வரைக்கும் தூங்குறாரு? மறுமை நாள் வரைக்கும் தூங்குறார். அல்லாஹ் எழுப்பும் போதுதான் அவர் எந்திரிப்பார். இதை அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் சொல்றாங்க. இதே கேள்விய ஒரு கெட்ட மனிதர்கிட்ட கேட்கிறாங்க. அந்த கெட்ட மனிதர் சொல்றாரு, எனக்கு தெரியாதுங்கிறாரு. உன்னுடைய நபி தெரியாது, குரானு பேசிக்கிட்டாங்க ஊர்ல, நான் செவி வாங்கினது இல்லை, நான் கேட்டது நடைமுறைப்படுதுன்னு சொல்லுவார். அப்ப அங்க அவருக்கு வந்து பயங்கரமான ஒரு வேதனை கொடுக்கப்படும். எப்ப வரைக்கும் வேதனை கொடுக்கப்படும்? கியாம நாள் வரைக்கும் மண்ணறையில் ஒரு வேதனை கொடுக்கப்படும். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் சொல்றாங்க. இப்ப நல்ல அடியார் தூங்குறாரு, கெட்ட அடியார் அடி வாங்குறாரு. எங்க? கபருஸ்தான், கபருக்குள்ள. அவர் எந்த காரணத்தை கொண்டு வெளியே வர முடியுமான்னு பார்த்தா வெளியே வர முடியாது. காரணம் என்னன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த நல்ல அடியார் இருக்கிறாரே அவர்கிட்ட வந்து நீ தூங்குன்னு சொல்லும் போது அந்த நல்லடியார் சொல்லுவாரா, இந்த செய்தியை, நற்செய்தியை எனக்கு நீங்க சொர்க்கத்துக்கு நிச்சயிக்க சொன்னீங்களே, இந்த செய்தியை என்னுடைய குடும்பத்தார்கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன், நான் இறந்துட்டு சொல்லி வருத்தத்தில் இருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் சொல்லிட்டு வரேன்னு சொல்லக்கூடிய நேரத்துல இங்க இருந்து நீ போக முடியாது, நீ கியாம நாள் வரைக்கும் தூங்கு என்று சொல்லி அந்த வானவர்கள் சொல்லுவாராக அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்ப கொஞ்சம் ஆய்வு செஞ்சு பாருங்க, ஒரு மனிதன் இறந்துட்டாருன்னா அந்த மனிதனை அடக்கம் பண்றோம், அங்க விசாரணை நடக்குது, நல்ல அடியார் தூங்குறாரு, கெட்ட அடியார் அடி வாங்குறாரு. இது எப்படி ஆவி வெளியே வரும்? ஆவி யாரு கண்ட்ரோல்ல இருக்குது?
ரூஹு என்பது அல்லாஹ்வுடைய புடியில் இருக்குது. அல்லாஹ்வுடைய புடியிலிருந்து அந்த ஆவி வெளியே வந்துருமா? இது நடைமுறைப்படுத்த சாத்தியப்படுமா அது? அப்ப கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அப்ப இந்த பேய் ஆடுறாங்களே எப்படி அப்படின்னா, அது ஒரு மனநோய். பேய் ஆடு என்பது மனநோய் இருக்க மனநோயாளிகள், அந்த மாதிரி மனநோயாளிகள் செய்வாங்க. அது இல்லாம இந்த தர்காக்கள்ல காசு கொடுத்து பணம் கொடுத்து அவர்கள வந்து ஆட சொல்லுவாங்க, பேய் ஆட சொல்லுவாங்க. அதெல்லாம் கரெக்டா வியாழக்கிழமை மட்டும் பேய் ஆடுது, வெள்ளிக்கிழமை ஆடாதா, சனிக்கிழமை ஆட, ஞாயிற்றுக்கிழமை ஆடாதா? அது ஒரு கிளாஸ். அது மக்களை ஏமாத்தி மக்களை சுரண்டி தின்பதற்கு இஸ்லாம் உடைய மார்க்கம் சொல்வதாக சொல்லக்கூடிய செய்தியெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல. ஆக இந்த பேய் பிசாசு என்று நம்பி இன்னைக்கு நம்ம சமுதாயத்துல வாழ்வாதாரத்தை இழக்கக்கூடிய சமுதாயம் நிறைய மக்களை பார்க்கிறோம். பணம் காசுகள் போனதை பார்க்கிறோம், மன நிம்மதி இழந்ததை பார்க்கிறோம். நிறைய இப்படி அசிங்கமான செய்தி, ஆபாசமான செய்திலாம் இந்த பேய் நடக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரர்களே, இந்த பேய் இல்லை, பிசாசு இல்லை. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதான் மார்க்கம். அந்த மார்க்கத்தை பின்பற்றி நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு சல்லல்லாஹு தஆலா உங்களை என்னை ஆக்கி வேண்டும் கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.